அன்பு உறவுகளே, இது உங்கள் டிஎம் யூடியூப் மீடியா. நான் திருப்பூர் மஜீத். தொடர்ச்சியான உங்களின் பெரும் ஆதரவிற்கு எனது நெஞ்சம் நிறைந்த நன்றிகளும் பிரார்த்தனைகளும். புதிதாக இந்த காணொலியை பார்க்கக்கூடிய உறவுகள் சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உறவுகளே, பாரதிய ஜனதாவிற்கு, அந்த பாரதிய ஜனதா கட்சிக்கு எப்பொழுதுமே ஒரு சாபக்கேடு, அவர்களுக்கு பெரும் தலைவலி என்னன்னு சொன்னீங்கன்னா, எந்த கேடை அவர்கள் அரசியலுக்காக மக்கள்கிட்ட விதைக்கிறாங்களோ அதே கேடு அவர்களுக்கே கேடாகவும் வினையாகவும் மாறி அதை அவர்கள் அறுவடை செய்பவர்களாகவே இருக்கிறார்கள். அதற்கு நிறைய உதாரணம் பழைய வரலாறை தோன்றினால் இருக்கும். சமீபத்திய நடப்பை பார்த்தாலும் எதையெல்லாம் அவர்களுக்கு எந்த கேடையெல்லாம் இந்த மக்களுக்கு விதைக்கிறாங்களோ அதுவே அவர்களுக்கு பேக் ஃபயரா மாறிடும். அப்படி ஒரு பேக் ஃபயரான ஒரு விஷயத்தை பத்தி தான் இன்றைய காணொலியில பார்க்க போறோம். வாங்க காணொலியின் கருத்திற்குள் செல்வோம். அப்படி என்ன கேடா மாறி இருக்கு, அவர்கள் என்ன கேவலமான அரசியல் பண்ணாங்க, அது எப்படி அவர்களுக்கே பேக் ஃபயரா மாறி இருக்குன்னா, ஆரம்பத்துல நம்முடைய அத்வானி இந்த பிரதமர் பதவியை அவர் அடையணுங்கிறதுக்காகவே கடுமையான இஸ்லாமியருடைய வெறுப்பை எல்லாம் சம்பாதிச்சார். சிறுபான்மை மக்களுடைய வெறுப்பை சம்பாதிக்கிறதுக்காகவே அவர் ரத யாத்திரைங்கிற பெயர்ல ஒரு ரத்த யாத்திரையை நடத்தி முடிச்சாரு. ஆனா அவருடைய நோக்கம் என்னவா இருந்துச்சுன்னு சொன்னா, எப்படியாவது இந்தியாவுடைய பிரதமர் ஆயிரணும். அந்த கனவு நிறைவேறிச்சா? கடைசி வரைக்கும் அவருக்கு அந்த பிரதமர் பதவி, அந்த கனவு கனவாவே போயிருச்சு. அவருடைய வளர்ச்சி ஆரம்பத்துல எப்படி இருந்துச்சு, அந்த நேரத்துல மோடிக்கும் அத்வானிக்குமான உறவு எப்படி இருந்துச்சுன்னு அந்த புகைப்படத்தை பாருங்களேன். இது ஆரம்ப காலத்துல மோடியும் அத்வானியும் நெருக்கமா இருக்கும்போது நம்ம மோடி இருக்கார்ல, அவர் அத்வானிட்ட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினார். அதே பிரதமர் மோடியும் அத்வானியும் பின் நாட்கள்ல எப்படி ஆனாங்கன்னு நீங்க வலைதளத்துல அது பெரிய பேசு பொருளா மாறிச்சு. அவர் எந்த அளவிற்கு புறம் தள்ளப்பட்டார் அந்த அத்வானிங்கிறதையும் நம்ம தொடர்ச்சியா பார்த்தோம். உங்க நினைவுக்காக அந்த புகைப்படத்தை மறுபடியும் பாருங்களேன். எப்படி இருந்த மோடியும் அத்வானியும் எப்படி ஆயிருக்காங்கன்னு பாத்தீங்களா? இது ஒரு நினைவுக்காகத்தான் இந்த புகைப்படத்தை இந்த காணொலியில பதிவு செய்யறோம். அதே போன்று மீண்டும் ஒரு நிலை இப்பொழுது நம்முடைய ஐம்பத்தாறு இன்ச்சு இந்த மோடிக்கும் அங்க yogi adityanath அவருக்கும் மோடிக்குமான சண்டை இப்ப தலை விரிச்சு ஆடிட்டு இருக்கு. பிரதமர் மோடிக்கும் அத்வானிக்கும் எதுல பிரச்சனை? என்ன சொத்து சண்டையா?
வாய்க்கால் வரப்பு தகராறா? ஒண்ணுமே கிடையாது. அவர்களுக்கு இருந்த பெரிய பிரச்சனை பதவி சண்டை. அந்த பதவி சண்டை, அத்வானுடைய வளர்ச்சி, எப்படிடா இந்த ஆளை காலி செய்யலான்னு பார்த்த மோடி சரியான சந்தர்ப்பங்கள்ல அத்வானிய மெல்ல மெல்ல அந்த கட்சியில இருந்து ஓரம் கட்டினாங்க. இன்னைக்கு அவருடைய நிலை அதோ கதியான நிலை. அந்த நிலைதான் உத்தரப்பிரதேசத்தினுடைய முதல்வர் யோகி ஆதித்யநாத்துக்கும் பிரதமர் மோடிக்கும் ஏற்பட்டிருக்கு. அவருடைய வளர்ச்சி மோடி கண்ணை உறுத்தி இருக்கு. கண்ணை உறுத்திட்டா நம்ம மோடி விட்டுருவாரா? இப்ப என்ன, அத்வானியை எப்படி ஓரம் கட்டணுமோ, அத்வானியை எப்படி பதவியை காலி பண்ணி அவருடைய எல்லா விதமான சமூக அந்தஸ்துகளை, உயர்வுகளை, உயரத்தை, வளர்ச்சியை தடை பண்ணமோ, அதே மாதிரி இந்த யோகி ஆதித்யநாத்துடைய எல்லா விதமான கட்டமைப்புகளையும் உடைக்கணும், அவருடைய வளர்ச்சியை குறைக்கணும், அவரை அடுத்த பிரதமருங்கிற பேச்சே வரக்கூடாதுங்கிற நிலைக்கு அந்த யோகி ஆதித்யநாத்தை தள்ளி விடணுங்கிறதுல கங்கணம் கட்டி வேலை செஞ்சு அருமையா காய் நகர்த்தி மோடி இப்ப யோகி ஆதித்யநாத்தை பெரிய சிக்கல்ல மாட்டி விட்டுருக்காரு. நம்ம யோகி ஆதித்யநாத்துக்கு எதிராக அவர் கூடவே இருக்கிற ரெண்டு துணை முதல்வர்களை அழகா கிள்ளி விட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கார் மோடி. என்ன காரணம்னா, சமீபத்துல நடந்த ஜூலை பதினாலாம் தேதி பாரதிய ஜனதாவினுடைய உத்தரப்பிரதேச அந்த மாநில செயற்குழு வந்து ஜே பி நட்டாவுடைய தலைமையில அந்த கூட்டம் நடக்குது. அந்த கூட்டத்துல இருந்து தாங்க நம்ம யோகியுடைய தூக்கத்தை கலைச்சிருக்காங்க இந்த ரெண்டு துணை முதல்வர்களும். அந்த ரெண்டு துணை முதல்வர்கள் யாரு? நம்ம கேசவ் பிரசாத் மௌரியா அப்படிங்கிறவரும் பிரஜேஷ் பதக் அப்படிங்கிற இந்த ரெண்டு துணை முதல்வர்களும் தான் இந்த யோகி ஆதித்யநாத்துக்கு எதிராக போர்க்கொடி தூக்கியிருக்காங்க. அங்க நடந்த அந்த மாநில செயற்குழுவிலேயே கேசவ் பிரசாத் மௌரியா என்கிற அந்த துணை முதல்வர், எங்களுக்கு இந்த ஆட்சி அதிகாரத்தை விட எங்களுக்கு அமைப்பும் கட்சியும் தான் முக்கியம், இங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் எங்களுக்கு முக்கியம் இல்ல, இந்த ஆட்சியாளர்கள் செய்கிற எல்லாத்துக்கும் நாங்க தலையாட்ட முடியாது, அவர்கள் செய்கிற எல்லா அக்கிரமத்துக்கும் நாங்க துணை போக முடியாது, இவர்களுடைய ஆட்சியும் அதிகாரமும் ஆணவமும் குறிப்பிட்ட காலம்தான், ஆனால் எங்களுக்கான அமைப்பு பாரதிய ஜனதா ஆர் எஸ் எஸ் என்பது எங்களுக்கான நிரந்தரமான அமைப்பு, எங்களுக்கு ஆட்சியை விட கட்சி உயர்வானது அப்படின்னு சொல்லி
मैं सदा कहता था और आज भी इस प्रदेश कार्य समिति में मैं संगठन के वरिष्ठतम हमारे देश के और प्रदेश के नेतृत्व के सामने कह रहा हूं, संगठन सरकार से बड़ा है, संगठन से बड़ा कोई नहीं होता संगठन सरकार से बड़ा है, बड़ा था, बड़ा रहेगा।
இந்த நிகழ்வு நடந்த மூன்று நாளைக்கு பிறகு இந்த நிகழ்ச்சியோட நிறுத்தி இருக்கணும்ல. அங்க மீட்டிங்ல பேசுறாரு, அங்க யோகிய கழுவி கழுவி ஊத்துறாரு, அந்த ஆள் பண்ற எல்லா அராஜகத்தையும் மாநில செயற்குழுவிலே போட்டு உடைக்கிறாரு. அவர்தான் சொல்லாம சொல்லி செஞ்சு வைக்கிறாரு. அத்தோட நிறுத்தாம மறுபடியும் இந்த கேசவ் பிரசாத் மௌரியா, அதாவது அந்த துணை முதல்வர், அங்க இருக்கக்கூடிய பாரதிய ஜனதாவினுடைய உத்தரப்பிரதேச மாநில தலைவர் பூபேந்திர சௌத்ரியை கூட்டிக்கிட்டு ஒரு மூன்று நாலு பேர் கொண்ட குழுவா போய் நரேந்திர மோடியை சந்திச்சு இங்க யோகி செய்யற எல்லா அநியாயத்தையும் அக்கிரமத்தையும் ஏன் ஊப்பில நாம தோத்து போனோம் அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட போன எலெக்ஷன்ல அறுபதுக்கு மேற்பட்ட இடங்களை பிடிச்சிருந்த பிஜேபி பாரதிய ஜனதா இந்த தடவை தான் பெரிய அளவுல மண்ணை கவிட்டாங்களே. உத்தரப்பிரதேசத்துல முப்பது இடத்தை பிடிக்கிறதுக்கே முக்கி தள்ளி நாக்கு தள்ளி போயிருச்சு அந்த கட்சிக்கு. அந்த நிலை ஏன் நமக்கு ஏன் இந்த பின்னடைவுன்னு தெரியுமா? அதற்கு இந்த சாமியார் தான் காரணம். இந்த ஆளு புல்டோசர் புல்டோசர்னு சொல்லி அவர்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய முஸ்லிம்களை எல்லாம் புல்டோசர் கொண்டு போய் அந்த வீட்டுகளை இடிக்கிறது, சிறுபான்மை மக்களை நசுக்கிறது, தலித் மக்களை கொடுமைப்படுத்துறது, இந்த ஆட்சி அதிகாரத்துல இதெல்லாம் நடக்குது, தயவு செஞ்சு இந்த ஆட்சியை கண்டிங்கன்னு சொல்லி போய் போட்டு கொடுத்துட்டு வந்திருக்காங்க நம்ம மோடிட்ட. மோடிக்கு சொல்லவா வேணும்? இதையெல்லாம் அவர் எதிர்பார்த்து தானே எல்லா காயும் நகர்த்தினாரு. யோகி நம்மளை விட வளர்ந்துருவாரோ, வளர்ந்து பிரதமர் பதவிக்கு போயிருவாராங்கிற அச்சத்துல தானே நம்மால உட்கார்ந்து இருக்காரு. பாத்தீங்களா, நான் ஆரம்பத்துல தலைப்புல சொன்னேன் பாத்தீங்களா, பாரதிய ஜனதாவிற்கு ஒரு பெரும் சாபக்கேடு, அவர்களுக்கு பெரிய தலைவலி. எந்த கேடை விதைச்சு அவங்க அரசியல் செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அந்த கேடுதான் அவர்களுக்கே கேடா மாறிடும். அப்படி ஒரு கேடாய் போன ஒரு விஷயம்தான் சிறுபான்மை மக்களுடைய இல்லங்களை இவங்க புல்டோசர் வச்சு தாக்குனாங்க பாத்தீங்களா, அள்ளிச்சு தரமட்டமாக்குனாங்க பாத்தீங்களா. இதுதான் அரசியல் சொல்லி இந்தியாவுக்கு ஒரு புதிய அரசியலை அறிமுகப்படுத்தினாங்க பாத்தீங்களா. அது எங்க வந்து கேடா மாறி இருக்குன்னா அந்த புல்டோசர் அரசியல் தான் நம்ம யோகிக்கு பெரும் தலைவலியாக சாபக்கேடா மாறி நிக்குது, பூதாகரமாக வெடிச்சு நிக்குது. இப்ப சொல்லக்கூடிய அவர்கள் கட்சிக்காரனே என்ன போய் சொல்றான் தெரியுமா? இந்த மனுஷன் புல்டோசரை வச்சு அரசியல் பண்ணதுதான் ஆபத்தா இருக்கு, நாம ஊப்பில தோத்து போனதுக்கு இதுதான் பெரிய காரணமா இருக்குன்னு சொல்லி எதை விதைச்சானோ அதையே யோகி அறுவடை செய்து கொண்டிருக்கிறார். அந்த புல்டோசர் கலாச்சாரம் அவருக்கே ஆபத்தாக மாறி அவருடைய ஆட்சிக்கே அது ஆபத்தாக மாறி நிக்குது. இது பத்தாதுன்னு இந்த மனுஷனுக்கு இன்னும் ஒரு கூடுதல் பிரச்சனையாக இவங்களோட ஏற்கனவே கூட்டணியில் இருக்கக்கூடிய அப்னாத்தல் சும்மா பொளந்து கட்டிக்கிட்டு இருக்காங்க. நீ செய்யற அரசியல் இந்த ஊப்பிக்கு செட் ஆகாது, இதே அரசியலை நீ தொடர்ச்சியா செஞ்சீன்னா தோத்து போயிருவோம், உன் கூட்டணியில நாங்க இருந்து எங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு சொல்லி இந்த புல்டோசர் அரசியலை அப்னாதலுடைய பெரிய பொறுப்பாளர்களா கண்டித்த வண்ணம் இருக்கிறார்கள். அத்தோட இவர்களுடைய கூட்டணி கட்சியான நிசாத் கட்சியுடைய சஞ்சய் நிசாத்தும் இவர்களுடைய அரசியலை கண்டிச்சு கழுவி ஊத்திக்கிட்டு இருக்காங்க. இவர்கள் எந்த கேடை விதைச்சாங்களோ அந்த கேடு விஸ்வரூபமா மாறி இவருடைய ஆட்சிக்கே உழ வைக்கக்கூடிய இந்த சூழல்ல பெரிய டுஸ்டா நம்ம யோகிக்கு இப்ப தலைமையில தொங்கிக்கிட்டு இருக்க ஒரு விஷயம், அந்த மாநிலத்தில் நடக்கக்கூடிய பத்து தொகுதிக்கான இடைத்தேர்தல். ஏன் இந்த இடைத்தேர்தல்? ஏற்கனவே அவங்க இந்த நாடாளுமன்ற தேர்தல்ல இவங்களுக்கு நிப்பாட்டுறதுக்கு ஆள் இல்லாம அவங்ககிட்ட இருந்த பத்து ஒன்பது எம்எல்ஏக்களுடைய பதவியில இருந்து அவர்களை எடுத்துட்டு வந்துதான் இவங்க எம்பிக்கே நிப்பாட்டி முடிச்சாங்க. இப்ப அந்த பத்து ஒன்பது தொகுதிகளுக்கும் இவர்களுக்கு வேட்பாளர் தேவை. இப்ப நிப்பாட்டி வேட்பாளர்களை சரியாக தேர்வு செஞ்சு இந்த பத்து தொகுதிகள்லையும் இடைத்தேர்தல்ல அவங்க ஜெயிக்காத வரைக்கும் நம்ம யோகியுடைய தலைமையில தொங்கிக்கிட்டு இருக்க இந்த கத்தி என்னைக்கு வேணாலும் அருந்து விழுந்து யோகிய காவு வாங்கிரும். அதே போல இவர்கள் ஒண்ணு விதைச்சாங்கல்ல, நம்ம ஒடிசா மாநிலத்துல தமிழராக இருக்கக்கூடிய வி கே பாண்டியனுக்கு இங்க என்னடா வேலை, இங்க ஒடிசாவுல உங்களை அதிகாரம் பண்றதுக்கும் உங்கள் மீது ஆளுமை செலுத்துறதுக்கும் ஒரு தமிழன் தேவையான்னு சொல்லி ஒரு விஷம பிரச்சாரத்தை முன்னெடுத்தாங்கல்ல, அந்த பிரச்சாரத்துல மொழிவாரியான வேறுபாடை காமிச்சாங்கல்ல, அதே வினைதான் இப்ப அவர்களுக்கு ஊப்பில வினையா வந்து நிக்குது. என்ன சொல்றாங்க? இந்த யோகிக்கு பூர்வீகம் உத்தரகாண்ட், உத்தரகாண்டை சேர்ந்த ஒருத்தனுக்கு உத்தரப்பிரதேசத்துல என்ன வேலைன்னு சொல்லி எதிர்கட்சிகள் பிரச்சாரம் பண்ண தயாராயிருக்காங்க, பிரச்சாரம் செய்ய தயாராயிட்டாங்க. இதுல ஏற்கனவே யோகிக்கு இன்னொரு பிரச்சனை, யாதவர்களுக்கும் தாக்கூர் அப்படிங்கிற இந்த இன ரீதியான பிரச்சனையும் அங்க நடந்துகிட்டே இருக்கு. அதாவது யாதவர்களை முற்றிலுமாக ஓரங்கற்றாரு யோகி. இவரு ஆட்சி அதிகாரங்கள்ல அரசு பொறுப்புகள்ல அதிகமாக தாக்கூர் இன மக்களுக்கு அதிகமா கொடுக்கிறாரு. யாதவர்களுக்கு இவர் எந்த கவனிப்பையும் செய்யறதில்ல, எந்த விதமான முன்னுரிமையும் தர்றதில்லைன்னு சொல்லிதான் யாதவர்களுடைய ஒட்டுமொத்த ஓட்டையும் இழந்துச்சு பாரதிய ஜனதா. இப்ப அதுவும் பூதாகரமா மாறி நிக்குது. எல்லா பிரச்சனையும் இவர்கள் விதைத்ததுதான். இவங்க மத்த கட்சிக்கு எந்த எந்த கேடெல்லாம் விதைப்பாங்களோ, மக்களுக்கு எந்தெந்த கேடெல்லாம் விதைப்பாங்களோ அதுதான் அவர்களுக்கு அழிவாகவும் வந்து நிற்கும். அது போன்ற ஒரு அழிவை நோக்கி தான் நம்ம யோகி உத்தரப்பிரதேசத்தினுடைய முதல்வர் yogi adityanath வீழ்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார். உட்கட்சி பிரச்சனை, அங்க தாகூர்களுக்கும் யாதவர்களுக்குமான இன ரீதியான பிரச்சனை, உத்தரகாண்ட் உத்தரப்பிரதேசம் சொல்லக்கூடிய மாநில ரீதியான பிரச்சனை, இப்படி எல்லா பிரச்சனைகளையும் தாண்டி பத்து மாநில இடைத்தேர்தல் பிரச்சனை. இந்த தேர்தல்ல அவர் ஜெயிச்சாதான் அந்த ஆட்சி நிலைக்கும் அந்த பதவி நிலைக்கும் அதிகாரம் நிலைக்கும் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு நம்ம யோகி தள்ளப்பட்டிருக்கார். இதுக்கு எல்லாமே காரணம் அவர் ஆட்சி காலங்கள்ல செய்த அநியாயமும் அக்கிரமங்களும் சிறுபான்மை மக்களுக்கு எதிராக அவர் கொடுங்கோல ஆட்சி செய்ததும் தான் இன்னைக்கு அவருக்கே வினையா திரும்பி இருக்கு. இந்த நிலையில எப்படியாவது தன்னுடைய பதவியை தக்க வச்சிடணும், எப்படியாவது மீண்டும் அந்த மாநிலத்துக்கு முதலமைச்சர் ஆயிரணுங்கிற வெறியோட நம்ம யோகி இந்த நிதி ஆயோக் சம்பந்தமான கூட்டம் இங்க டெல்லியில நடக்கிறதுக்கு முன்னாடியே தனியாக மோடியையும் ஜே பி நட்டா, அமித்ஷா இது போன்ற எல்லா தலைவர்களையும் தனியா தனியா சந்திச்சு இந்த பதவியை எப்படியாவது காப்பாத்தணும்னு சொல்லி அவங்கள்ட்ட போய் ஊழ கும்பிடு போட தயாராயிருக்காரு நம்ம யோகி. விதை விதைத்தவன் வினை அறுப்பான் என்ற அந்த முதுமொழிக்கு ஏற்ப வினையை அறுத்து கொண்டிருக்கிறார் நம்ம யோகி. அவருடைய பதவி தப்புமா? மீண்டும் அதிகாரத்திற்கு வருவாரா? பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.